அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி வாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு அறிவிப்பு. அயலக தமிழர் நலன் மற்றும் ஆணையரகத்தின் உறுப்பினர் அடையாளம் பற்றியான விழிப்புணர்வு கையேடு. இந்த உறுப்பினர் அடையாள அட்டையை நாம் ஏன் பெற வேண்டும், எதற்காக இதில் பதிவு செய்யணும் அப்படிங்கிறத குறித்தான தகவல்களை நம்ம பெறுவோம். இதில் பதிவு செய்யக்கூடிய அந்த வெப்சைட் தளம் N R Tamils dot T N dot G O V dot I N. இதில் நம்ம அயலக தமிழர் வெளிநாடு பிரிவில் பதிவு செய்யணும். இதில் அயல்நாட்டில் பணிபுரியும் இல்லாட்டி பணிக்காக செல்லும் நபர்கள் இல்லை ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கும் நபர்கள் பதினெட்டு வயது முதல் ஐம்பத்தைந்து வயதாக இருக்கு இருந்தாங்கன்னா இந்த என்ஆர்டி ஐடி கார்டை பெறலாம். இதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு திட்டங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா காப்பீடு திட்டம், கல்வி உதவித்தொகை திட்டம், திருமண உதவித்தொகை திட்டம்னு வழிவகுத்திருக்காங்க. இது வருகின்ற பதினைந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பதிவு செய்பவர்களுக்கு பதிவு கட்டணத்திலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. அதற்கு பிறகு பதிவு செய்பவர்கள் இருநூறு ரூபாய் கட்டணம் செலுத்தி பதிவு செய்யணும். இன்சூரன்ஸ் ஸ்கீமு, இது தனிப்பட்ட காப்பீடு, தீவிர சிகிச்சை காப்பீடுங்கிற ரெண்டு வகையாக பிரித்துள்ளார்கள். அது தேவைப்படக்கூடிய சகோதரர்கள் சிறிய தொகையாக அதை செலுத்திவிட்டு அந்த இன்சூரன்ஸ் ஸ்கீம் பெறலாம். மேலும் அயலக தமிழர்களின் குழந்தைகளுக்காக திருமண உதவி திட்டம் தலா இருபதாயிரம் ரூபாய் வரை தகுதியுடையவர்களுக்கு குடும்பத்தில் இரண்டு நபர்களுக்கு வழங்கப்படும். அதே மாதிரி அயலக தமிழர்களின் குழந்தைகளுக்கான கல்வி உதவி திட்டம் ஒவ்வொரு வகுப்பு அது முதுகலை பட்டம் வரை இந்த உதவித்தொகை வழங்கி வருகிறார்கள். வகுப்பு பத்தாம் வகுப்பு முதல் முதுகலை பட்டம் வரை சுமார் மூவாயிரம் முதல் பன்னெண்டாயிரம் வரை உதவித்தொகை வழங்குகிறார்கள். ஸோ இந்த மாதிரி திட்டங்கள் எல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டுமென்றால் அயலக தமிழர் நலன் ஆணையரத்தில் நம்ம வந்து பதிவு செய்யணும். இந்த அடையாள அட்டையை பெற வேண்டும். இந்த அடையாள அட்டையில் உங்களுக்கு ஏதாவது கொரிஸ் இருந்துச்சுன்னா N R T queries at Gmail dot காமில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள், சவுதி சான்ற சட்ட விதிமுறைகள், தகவல்கள், செய்திகளை பெற சவுதி வாழ் தமிழ் மன்றம் தளத்தில் இணைந்திடுங்கள்.